எத்தனை சீட்டு? ஓடிக்க ஓடிக்க.
முதலாவது எம்பி நளினி கச்சேரி. இந்த வருங்கால அரசாங்கம் சொன்னா மாறு தம்பி எல்லாருக்கும் ஓரமா இருந்துப்பா. நாம நாம போறோம். எம்பி நளினி கச்சேரி தலமாபுரம் முதலாவதாக முத்து முறை தங்கப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக பாப்பா இந்திரநகர், நான்காவது ஓமுருகா மாளிகை. போடு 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 போடுப்பா போடுப்பா. பொன்சாமி ஆதரவு, கட்டப்பா ஆதரவு, அபிஷேக் பேர்லாம்பட்டி, அருண்பாண்டி சிதம்பரம் நகர், கருப்பசாமி மேல மருது செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா, ஆதி இளவாரம் கோத்தூரா செல்வம் மட்டசாமி ஆசனூரா, மாரி தெய்வ சங்கரி சித்தரக்கண்டா சங்கர்ராஜா சித்தர் ஆனந்தன் ஆனந்தராஜ் ஆவரக்காடா மரக்கலை கைலாசபுரமா எம் ராஜாபுரம் சங்கர போரியா சீதாலட்சுமி முருகா உள்ளூரா மணிமேகலை குமரந்தையா. 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். முதலாவதாக எம்பி நளினி கச்சேரி தளவாய் புறமா முத்துமுறை சங்கம் பட்டியா, கச்சேரி தலைவாபுரமா சங்கம் பட்டியா, ஓமுருகா மாளிகைப்பாறை முத்துரா முத்தையாபுரமா பாப்பா இந்திர நகரா மொட்டைசாமி கட்டப்பா ஆதனூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முத்துபுர சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக, முத்துபுர சங்கம்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக எம்பி நளினி கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக, மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர ஓமுருகா முத்தையா புரமா முத்தையாசாமி கட்டப்பா ஆதனூரா அபிஷேக் வேர்லாம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகரா கருப்பசாமி மேல போடுதல் செல்ல செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா. 14 ஜோடி காளைகள், 14 1 இல்ல 2 இல்ல 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். முதலாவதாக சங்கம்பட்டி மொத்த பெரு சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக கடி கச்சேரி தலைவர் எம்பி நளினி கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக பாப்பா இந்திர நகரா ஓமுருகா முத்திய மரவா முட்டேசாமி கண்ணப்பா ஆதனூரா அபிஷேக் ஸ்ரீ பேர்லாம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகரா கருப்பசாமி மேல மேல போடு மேல போடு டிரைவர் தம்பி மேல போடு.
கொஞ்சம் மெதுவாக.
மாடு எட்டி வருது, மாடு எட்டி ரொம்ப தள்ளி வருது. மெல்ல போடு மெல்ல மெல்ல போட்டு அவ்வளவுதான். செல்வகுமார் ஏட்டியா மெல்ல போட்டு மெல்ல போட்டு. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்து சிறுவன் சங்கம்பட்டி பக்கவாட்டி செல்ல பாக்கியம் கச்சேரி செல்ல பாக்கியம் கச்சேரி தேவனுக்கு மகிமை கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி வேல மருதூரா. கடுமையான போராட்டம் போட்டுப்பா போட்டுப்பா. முத்து பிறகு சங்கம் பட்டியா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஓ முருகா மாளிகைப்பாறை கர்மவாந்திரம் ஓ முருகா முத்தையா புறமா அப்புறம் போட போட்டோம். அபிஷேக பேர்லாம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகரா. 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி பாரியா. காலையில ஓட்டி சாயங்காலம் ஓட்டுறாரு. ஆமா, காலையில ஓட்டி சாயங்காலம் ஓட்டுறாரு. ரெண்டாளுங்க. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் பயன்படும்.
ஓட்டிக்கோ மகேஷ், ஓட்டிக்கோ மகேஷ்.
வீடியோ வண்டி அட்வான்ஸ் வாங்கப்பா. உங்களை சொல்றது பாருங்க, ஓட்டாலே உங்களை சொல்றாரு, சொல்ற மாதிரி நடக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரும் கருப்பசாமி மேல மருவூர் முதலாவதாக. இரண்டாவதாக அபிஷேகாஸ்ரீ சண்முகசுந்தரம் ஆசிரியர் நகர் அபிஷேகாஸ்ரீ பேருவம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக. மூன்றாவதாக எம்பி நகரி கச்சேரி தளவாய் புறமா பாப்பா இந்திரா நகரா முத்து பெருவல் சங்கப்பட்டியா. மூன்றாவதாக முத்து பெருவல் சங்கப்பட்டி மூன்றாவதாக. 14 கோடி காலையில் கலந்து கொண்ட பூச்சி முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கருப்பு சாமி மேல மருது முதல் பரிசு திரு. இரண்டாவதாக அருண்பாண்டி அபிஷேகாஸ்ரீ பேருவன்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக.
நான் மொதல் ரெண்டு விட்டுறியானே.
மூன்றாவதாக முத்து பெருவல் சங்கப்பட்டி முத்து பெருவல் சங்கப்பட்டி.
அப்படியே கீழே இறக்கிக்கோங்க, மாடு வரசாது. அப்படியே
14 ஜோடி காலைகள், 14 ஜோடி மேல போட்டுப்போம் மேல போட்டு தம்பி மேல போட்டு.
ரோட்ல ஏற்றிக்கோ, ரோட்ல ஏற்றிக்கோ, அப்படியே ரோட்ல ஏற்றிக்கோ.
முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர் கருப்புசாமி மேலம்புதூர் முதலாவதாக. இரண்டாவதாக ஸ்ரீ சேகாச்சேரி பேரலாம்பட்டி அபிஷேக் பேரலாம்பட்டி அருண்பாண்டியன் சிதம்பரம் நகர் இரண்டாவதாக. ஓட்டி வருகிற செல்ல சாமியா குட்டியா பேர் போடு பேர் போடு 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 போடுப்பா போடுப்பா.
முன்னாடி வேகமாக ஓட்டுறாங்களா தெரியல.
மூன்றாவதாக
ஆ சரி போயிருமா. மூணாம் மணி அடுத்து வருதுண்ணே.
முதல் பரிசு பெருமைக்கு செல்ல சாமியா சிதம்பரம் குட்டியா குட்டியா செல்லச்சாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கருப்புசாமி மேல பப்பு முதலாவதாக. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்லம்பட்டி அபிஷேக் பேர்லம்பட்டி அருண் பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக. நம்ம வண்டி திருப்பறது பாத்துக்கிறது போல இந்த திருப்பி இருக்கலாம் காட்டா இல்ல. திருப்பிக்கா திருப்பியா போய் திருப்பிக்கா போடுப்பா போடுப்பா தம்பி போடுங்கப்பா போடுப்பா போடுப்பா தம்பி போயிருந்தா ஓரமா திருப்புறதா பிளாட்டா காத்தாடி பிளாட்டா பிளாட்டை விருப்பா பிளாட்டை விருப்பா. இந்த சாமி குடிச்சு போ. இருவா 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 எங்க போற? ரைட்டு ஏழுவாப்பா ஏழுவாப்பா வலது போய்க்கோ வலது போய்க்கோ வலது போய்க்கோ வலது பக்கம் போய்க்கோ.
ஆ தள்ளி தள்ளி தான். என்ன அந்த மொதல் மூணை விட்டுட்டு. ஆ ஐயோ சுற்றிரு சுற்றிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுற்றிரு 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 போயிரு.
அண்ணே மாடு வருதுண்ணே, ஓட்டிக்கோண்ணே. ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. அண்ணே மொதல் மாட்டை மட்டும் விடுனே. இல்லச்சாமி அதுக்கப்புறம் தான் வராரு. சரி வேண்டாம், இப்படியே போவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நேராக அபிஷேக் பேர்லாம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர் முதலாவதாக போட்டோம். இரண்டாவது மதிபர தம்பி தம்பி மூணாவது வண்டி யாருன்னு கொஞ்சம் கேட்டு மூணாவது வண்டி யாருன்னு கேட்டு வாங்கப்பா. தம்பி சிவா ஒரு நிமிஷம்
அண்ணே மாடு மாடு நம்ம பின்னாடி தான் வர்ற மாதிரி தெரியுதுண்ணே. இந்த காரி மாடு பார்வை சரியில்லைண்ணே. மேட்டூர் அழகு அவன் பேர், ஓட்டாளி பேர் வந்து ஓட்டாளி.
போடும் போடும். முதலாவதாக அபிஷேக் பேர்லாம்பட்டி அருண்பாண்டி விளாத்தி சிதம்பரம் நகர் முதலாவதாக.
3 சோடி வருதுண்ணே. இதை விட்டுரு,
இரண்டாவதாக தோவனுக்கே மகிமை கச்சேரி தலவாய்புரம்
வேணாம் வேணாம், இதிலே போவோம், இதில் போவோம்.
செல்ல பாக்கியம் கச்சேரி தலவாரம் கருப்பசாமி மேலமருது. மூன்றாவதாக அழகு மூன்றாவதாக அழகு பேர பதியில ஏறி உட்காருங்க.
ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ
யாருன்னு சொல்ல வேண்டாமா தம்பி? தம்பி அதை கேட்டோம்ப்பா சிவா.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
போட்டோம் போட்டோம் போட்டோம். முதல் பரிசு பெருவுக்கு கடுமையான ஏறுமா ஏறுமா ஏ வண்டி ஏறுமா வண்டி ஏறுமா வண்டி ஏறுமா மாடு மட்டும் போட்டு போப்பா போலால பாருப்பா. பாப்பா இந்திரா நகர் மூன்றாவதாக. பாப்பா இந்திரா நகர் மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக கருப்பசாமி மேலமருது. கருப்பசாமி மேலமருது தோவலுக்கு மிகவை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவர் சக்கமரூர் செல்லச்சாமி.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
மூன்றாவதாக அபிஷேகா சண்முகசுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்லம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக. மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர். பாப்பா எப்பா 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 மறைக்காதப்பா தம்பி, சாயந்தர பந்தயம் இப்படித்தான் இருக்குமோ? பாப்பா இந்திரா நகர் ஓட்டி வருகின்ற சாரதி அழகு. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு கொடிக்கு முன்னாடி செல்லசாமியா? ரைட். முதல் பரிசு முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி மேல மருது முதலாவதாக.
லைட்டாக ஓட்டிக்கோ லைட்டாக ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேரளம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர், அருண்பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக. மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர், பாப்பா இந்திரா ஓட்டி வருகின்ற சாரதி அழகு அழகு அழகு.
இப்போ என்ன ரோடு அகலமாக போட்டிருக்காங்க? ஆ
முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கு மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி மேலும் ஒருவர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி செல்லச்சாமி.
ஓட்டு ஓட்டு ஓட்டுனே.
இரண்டாவதாக அபிஷேகாசிரி அபிஷேக் பேரம்பட்டி, அபிஷேக் பேரம்பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி குட்டி சிதம்பரம் நகர். மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர் ஓட்டி வருகின்ற சாரதி அழகு அழகு.
சரி சரி விடுங்க, மொதல் ரெண்டை விட்டுருண்ணே.
மூன்று ஜோடி கலைகள் தனியா, ரெண்டு ஜோடி கலைகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் முதலாவதாக, கருப்பசாமி மேலம் ஒருவர் இணைந்து முதலாவதாக.
நாலாம் மட்டும் ரொம்ப தள்ளி வருது.
இரண்டாவதாக சண்முகசுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேரூர் பட்டி அருண்பாண்டி சிதம்பரம் நகர் இரண்டாவதாக.
இதில் போமா என்னண்ணே? போமா. நானும் ஒரு ரூபா பிடிக்காங்க. ம் ஓடிக்கோ, இதில் போமண்ணே. ஆ ரைட்டு ஓட்டிக்கோ.
அபிஷேக் பேர்வப்பட்டியா கருப்பசாமி மேல மருத்துவரா பப்தா இந்திரா நகரா. ரெண்டு ஜோடி கால்கள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு சிதம்பரம் நகர் குட்டியா கச்சேரி சக்கமலூர் செல்ல சாமியா. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரா கருப்புசாமி மேல மருத்துவர். இரண்டாவதாக அபிஷேக் பேர்ணாம்பட்டி. அபிஷேக் பேர்ணாம்பட்டி பாக்குற ஆர்வத்துல ரெண்டு ஜோடி காளைகள் தனியா போட்டுப்பா போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கருப்பசாமி மேல மருத்துவர். இரண்டாவதாக அருண்பாண்டி விளாத்துகளா. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. சிதம்பரம் நகர் குட்டியா சக்கமாலூரா செல்ல சாமியா. செல்ல சாமியா குட்டியா குட்டியா செல்ல சாமியா. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர். இரண்டாவதாக அருண்பாண்டி சிதம்பரம் நகர். மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர். பாப்பா இந்திரா நகர். ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானும் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல்ல மாட்டை கடத்தி ஓடுப்பான். மாட்டை கடத்தி ஓடுப்பான். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கருப்பசாமி மேல மருதூர். கருப்பசாமி மேல மருதூர். இரண்டாவது அருண்பாண்டி விளாத்துக்குளம். அருண்பாண்டி சிதம்பரம் நகர். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர். பாப்பா இந்திரா நகர். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் 14 ஜோடி காளைகள் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரம் போட்டோம். அருண்பாண்டி விளாத்துக்குளம் சிதம்பரம் நகர் போட்டோம் போட்டோம் போட்டுப்பா போட்டுப்பா. எல்லையை தாண்டி ஒரு 50 மீட்டர் தள்ளி பட்டு வண்டி. எல்லையை தாண்டி, எல்லையை தாண்டி, வெள்ளக்கோட்டை தாண்டி. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக கருப்பசாமி மேலம் ஒருவர் அபிஷேக் பேர்லம்பட்டி. போட்டோம் போட்டோம் போட்டோம். கோட்டை தாண்டி 50 மீட்டர் தள்ளி பாடுங்க. முதல் பரிசை தொட்டி சென்ற காளைகள் செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி மேலமருதூர். இரண்டாவதாக அபிஷேக் பேரம்பட்டி.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டி.
மூன்றாவதாக பாப்பா இந்திரா நகர். மூன்று நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது வருவா பாப்பா இந்திரா நகர்.
அரியடா அரியடா விலைக்கோடு.
நான்காம் பரிசை தட்டிச்சென்ற காலை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே திருச்சாமீரா.